அனைவருக்கும் வணக்கம். கோடிகளை குவிக்கும் கோபூஜை, இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விதிகளில் ஒன்று பசுமாட்டுக்கு உணவளிப்பது, கோபூஜை செய்வது. அடுத்தது இறந்து போன முன்னோர்கள் ஆத்மா திருப்தி அடைய கோபூஜை செய்வதும் உண்டு. அதனால தான் கோடி செல்வங்களை கொட்டித்தரும் கோபூஜை அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இந்த பசுமாட்டில் என்ன விசேஷம் இருக்குது? பொதுவாக நம்ம பசுமாடுனா மகாலட்சுமின்னு சொல்லிடுவோம். இந்த பசுமாட்டோட கொம்பில் பீமனும் இந்திரனும், பசுமாட்டோட காதுகளில் அஸ்வினி குமாரர்கள், அடுத்தது பசுமாட்டோட தாடையில் வந்து ராகு கேது பகவான்கள், அடுத்தது இரண்டு கண்களிலும் சூரிய பகவானும் சந்திர பகவானும், அடுத்தது மூக்கின் மேல் பகுதியில் விநாயகரும் முருகரும், அடுத்தது முகப்பகுதிகளில் சிவபெருமானும், அடுத்தது பசுமாட்டின் முன் இரண்டு கால்களில் பைரவரும் ஆஞ்சநேயரும் உட்கார்ந்துருக்கிறாரு. அடுத்தது கழுத்து பகுதிகளில் பரத்வாஜர், குபேர பகவான், வருண பகவான் இவங்களும், வால் பகுதியில் நாகராஜனும், பசுமாட்டின் பின்பகுதியில் மகாலட்சுமியின் அம்சமும் தேவர்களும் வசிக்கிறார்கள். அப்போ நூற்றி எட்டு நட்சத்திரத்திற்கும் நூற்றி எட்டு பரிகாரங்களும் இந்த பசுமாட்டில் உண்டு. இந்த பசுமாட்டுக்கு என்னைக்கு பூஜை செய்ய உகந்த நாள் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு முறையும் ஏகாதசி முடிஞ்சு துவாதசி வரும் நாளில் அதிகாலை வேளையில் கோபூஜை செய்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொஞ்சம் வெல்லமும் வச்சு தரணும். ஒரு சிலர் அகத்திக்கீரை மட்டும் வச்சு தராங்க, அப்படி தனியாக தரக்கூடாது. ஒரு சிலர் அகத்திக்கீரையோட வாழைப்பழமும் தர்றாங்க. அப்போ அகத்திக்கீரையோட வெல்லம் வச்சு கொடுத்தா மிக மிக புண்ணியம். இந்த கோ பூஜை ஏன் செய்யணும் அப்படின்னாக்கா, இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா திருப்தி அடைய, இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா திருப்தி அடைய அந்த காலத்தில் கோசாலைக்கு பசுமாடுகளை வாங்கி தானமாக கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பசுமாடு வாங்கி தானமாக கொடுக்க முடியாது. அப்போ இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடைவும், ஒவ்வொரு ஏகாதசி முடிந்து துவாதசி வரும் நாளில் அதிகாலை வேளையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் கொஞ்சம் அச்சு வெல்லமும் கொடுத்து பசுமாட்டை சுற்றி வந்து நீங்கள் பின்புறமாக நின்று முதல்ல வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டும். அடுத்தது, இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா திருப்தி அடைய பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், கரும்பு துண்டு இதெல்லாம் ஒரு வாழை இலையில் வச்சு பசுமாட்டுக்கு உணவாக கொடுத்தாலும் இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடைந்து இறந்து போன முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற தொடர்ந்து ஒவ்வொரு துவாதசி வரணிக்கும் பசுமாட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து அகத்திக்கீரையும் அச்சு வெல்லமும் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். தடைகள் தாமதங்கள் விலகும். குறிப்பாக மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் நீங்களும் கோடிகளை சம்பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமாகவே கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.